Erode
நீங்கள் நாம் எத்தனை வருஷமா நான் நம்ம ஈரோட்டில் இப்போ வந்து நம்ம மேனுஃபேக்சரிங் பண்ணி ஷர்ட்லாம் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறோம்?
twenty five years size.
ஃபுல்லாக எந்தெந்த ஏரியா நான் நம்ம சப்ளை பண்ணிட்டு இருக்கிறோம்ப்பா?
Main Kerala, Tamil Nadu, Andhra, Karnataka, Rajasthan, Maharashtra, Gujarat, all over state போயிட்டுருக்கு.
ah ah ம் ஓ, all over state எங்கனாலும் நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம்.
ம்
சரி சரிங்க ஜி. இப்போ நம்ம சேனல்லாம் பார்த்தீங்கன்னா நிறையா பேர் ஒரு சிறு வியாபாரிங்களா இருப்பாங்க. ஐம்பதாயிரம் ஒரு லட்சத்துக்குலாம் எடுக்க முடியாது. இந்த தொழில் தொடங்கணும்னா மினிமம் எவ்வளோ ஆன்லைனில் எடுக்கணும்?
அஞ்சாயிரம் ரூபாய்க்கு சரக்கு வாங்கினா அனுப்பிடுவேன்.
இது கிரிஜா ஃபேன்சிங்கண்ணா.
கிரிஜா ஃபேன்சி. ஆ ஆ ஆ ஆ ஆமாம்மா.
ஆமாங்கண்ணா, ஃபேன்சி ஐட்டத்துலேயே கிரிஜா காட்டணும்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இருக்குங்க. அதுலேயே ஃபேன்சிங்க.
ஆ, இது என்ன ரேட்டுங்க வருது?
இது டூ சிக்ஸ்டிங்கண்ணா.
டூ சிக்ஸ்டிலேருந்து ஆரம்பிக்குது.
ஆமாங்கண்ணா.
ஆ ஆ ஆ ஃபுல்லாக இதுலேயே நிறைய கலர்ஸு டிசைன்ஸ்லாம் இருக்குது.
ஆமாங்கண்ணா, நிறைய பிரிண்ட்டு இந்த மாதிரி வருங்க, டிசைன்ஸ் எல்லாம்.
ம் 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 டிசைன்ஸை பார்த்துக்கிட்டே இருந்தால் நிறைய பார்த்துக்கிட்டே இருக்கிறோமே.
ஆ, நிறையா பார்த்துட்டே இருக்கணுங்க.
ஆ
இது மோனா கட்டணுங்க.
Mona cotton ஒயிட்டு.
ஆமாங்க, ஒயிட்டுங்க.
ஆ
ஆஃப் ஹேண்டு தான் வருங்க இதில்.
ஆஃப் ஹேண்டு தான். ஆ
ஆமாங்க, இது டூ ஃபார்ட்டி வருங்க.
டூ ஃபார்ட்டி. இதுலேயே ஃபுல் ஹேண்ட் இருக்குங்களா?
ஃபுல் ஹேண்டு வராதுங்கண்ணா இது மோனால.
ஆ, மோனோவில் வராது. ஆ, இதெல்லாம் box item two forty.
அது box Two ஃபார்ட்டிங்க.
ம் ம் இது தாருங்களா? ஆ ம் ஃபுல் ஹேண்டு.
ஆமாங்க, இது வந்து ஃபுல் ஹேண்டுங்க, டூ ஃபிஃப்டி வருங்க.
ம் டூ ஃபிஃப்டி வருது. ம்
இது டூ ஃபார்ட்டி வருங்க. இதுலேயே ஆஃபு டூ ஃபார்ட்டி வருங்க.
ம்
ராம்ராஜ் சைஸ் வந்துருங்க நம்மளது.
ராம்ராஜ் சைஸ் வந்துடும்.
ஆமாங்க,
ஃபுல்லாக ஒரு பிராண்டட் சைஸே நம்மக்கிட்ட இருக்கு.
பிராண்டட் சைஸ் தான் இருக்குங்க நம்மளது எல்லாம்.
ஓகே.
ஸ்ரீ ஜெகதம்பா டெக்ஸ்டைல், நானூற்றி இருபத்தி ஒன்று, வெங்கடாச்சலம் வீதி, near Punjab National Bank, Erode.
ம் ம் நீங்கள் நாம் எத்தனை வருஷமா நான் நம்ம ஈரோட்டில் இப்போ வந்து நம்ம மேனுஃபேக்சரிங் பண்ணி ஷர்ட்லாம் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறோம்?
Twenty five years size.
இருபத்தஞ்சி வருஷம் ஆகுது. ஃபுல்லாக எந்தெந்த ஏரியா நான் நம்ம சப்ளை பண்ணிட்டு இருக்கிறோம்ப்பா?
Main Kerala, Tamil Nadu, Andhra, Karnataka, Rajasthan, Maharashtra, Gujarat, all over state போயிட்டுருக்கு.
ah ah ம் ஓ, all over state எங்கனாலும் நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம்.
ம்
சரிங்கண்ணா, எவ்வளோ ஷர்ட்டு டிசைன்ஸ் நம்ம மேனுஃபேக்சரிங் பண்ணி எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறோம்ண்ணா?
கண்டினியூ டெய்லி வந்துகிட்டே இருக்கு, புது புது கலெக்ஷன் வந்துகிட்டே இருக்கு.
டெய்லியும் வந்துட்டு டெய்லியும் வந்து நம்ம மேனுஃபேக்சரிங் பண்ண பண்ண அப்படியே பேக்கிங் ஆகி வந்துக்கிட்டே இருக்கு இல்லைங்களா?
ம் நான் ஆ ஆமாம்,
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ ஷர்ட்ஸ் நிறைய இருக்கு. நான் பார்த்தேன். நேரில் வரவங்களுக்கு பார்த்து எடுத்துக்குவாங்க. நேரில் வராதவங்களுக்கு ஆன்லைனில் எப்படிங்க ஜி சப்போர்ட் பண்ணுறீங்க?
ஆன்லைனில் வாட்ஸ்அப்பில் அனுப்புகிறேன், டிசைன் பண்ணுறேன், அதில் அவர் பார்த்து ஓகே பண்ணால் ஓகே.
ஆ ஆ சரிங்க ஜி. இப்போ நம்ம சேனல்லாம் பார்த்தீங்கன்னா நிறையா பேர் ஒரு சிறு வியாபாரிங்களா இருப்பாங்க. ஐம்பதாயிரம் ஒரு லட்சத்துக்குலாம் எடுக்க முடியாது. இந்த தொழில் தொடங்கணும்னா மினிமம் எவ்வளோ ஆன்லைனில் எடுக்கணும்?
அஞ்சாயிரம் ரூபாய்க்கு சரக்கு வாங்கினா அனுப்பிடுவேன்.
வெறும் ஐயாயிரம் ரூபா இருந்தாவே இந்த தொழில் தொடங்கலாம் நம்ம.
ஆ ஆமாம் ஆமாம்.
ஆ ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு ஜஸ்ட் மெசேஜ் பண்ணீங்கன்னா அந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே இது பண்ணி உங்களுக்கு அனுப்பிச்சி விட்றாங்க. வெறும் ஐயாயிரம் ரூபா இருந்தால் இந்த தொழிலை தொடங்கலாம்.
Triple X L, four X L, all all variety நம்ம பக்கம் அவைலபிள் இருக்குது.
ah ஓ, சைஸஸ் இது எல்லாமே கிடைக்குதுங்களா?
ஆ forty six forty eight size வரைக்கும் அவைலபிள் இருக்குது.
ஆ ஆ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சின்ன பிள்ளைங்களுக்குலாம் ஸ்பெஷலாக என்னங்க ஜி பண்ணிட்டு இருக்கிறீங்க?
ஆ ஜீரோ ஜீரோ சைஸில் முப்பத்தாறு சைஸ் வரைக்கும் இருக்கும்.
ஜீரோ சைஸ்லேருந்து முப்பத்தாறு சைஸு.
நூற்றி முப்பத்தஞ்சு ரூபா, ஒன் டூ ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சுக்கு இருக்கும். நல்லா குவாலிட்டி இருக்கும், கேரண்டி இருக்கும், கலர் போகாது.
ம் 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 ம்
சைஸ் பர்ஃபெக்ட் இருக்கும், ஸ்டிச்சிங் ஓன் யூனிட் இருக்கும். அதெல்லாம் நிறைய பெனிஃபிட் வரும்.
ம் பிளெயின் மட்டும் இல்லை, செக்குடு எல்லாமே இருக்கு இல்லைங்களா?
செக்கரு. ஆமாங்க, செக்கடு இருக்கு.
செக்குடு பிரிண்ட்டு எல்லாமே கிடைக்குதுங்க. ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா வெறும் நூற்றி முப்பத்தஞ்சு ரூபா தாங்க. ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா இவங்களோட பிராண்டட் நேம்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரீமியமான ஷர்ட்லேயே வருதுங்க.
பட்டான்
நெக்ஸ்ட் கலெக்ஷன் இதோட ஷர்ட்டோட ரேட்லாம் என்ன ரேட்ல இருந்துங்க sir?
One forty five.
One forty ஃபைவ்ங்களா? இது என்னென்ன சைஸ்ல இங்கே கிடைக்குது?
ஆமாங்க. இதில் எஸ்சி எம்எல் எக்ஸ்எல்ண்ணா. எஸ்எம்எல் தாங்க.
எஸ்ஐ எம்ஐ எல் எக்ஸ்எல்லுங்களா? ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா இதில் எத்தனை கலர்ஸ் கிடைக்குதுங்க?
இதில் ஒரு ஐம்பது கலர் வருங்கண்ணா.
ஐம்பது கலர் வருது. டிசைன்ஸ்லாம் எவ்வளோ டிசைன்ஸ் இருக்குங்க?
நிறையா டிசைன்ஸ் இருக்குங்கண்ணா.
நிறைய.
செக்குடு, மினி செக்கு, ஸ்டைபு இந்த மாதிரி எல்லாமே வருங்க.
ஆ ஃபுல்லாக எல்லாமே வருது.
ஆமாங்க.
ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டிசைன்ஸ்லாம் எத்தனை நாளைக்கு ஒரு டைம் அப்டேட் ஆகுதுங்க? டிசைன்ஸ்லாம் எத்தனை நாளைக்கு ஒரு டைம் அப்டேட் ஆகுதுங்க?
மூணு நாளைக்கு ஒரு தடவைங்க.
மூணு நாளைக்கு ஒரு டைம் அப்டேட் ஆகுது. ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இவங்க சொந்த யூனிட்ல மேனுஃபேக்சரிங் பண்ணி எல்லாமே ஏ டு ஜெட் நீங்களே ஸ்டிச்சிங் பண்ணி எல்லாம் பண்ணுறீங்க, அப்படிதாங்களா?
ஆமாங்கண்ணா. ஆமாங்க.
ஆ ஆ ஃபுல்லாக வந்து பாருங்க எவ்வளோ கலர்ஸ் இருக்குது. இப்போ ஆன்லைன்னா மினிமம் எவ்வளோ இங்கே சப்ளை பண்ணுறீங்க? இப்போ நேரில் வந்தால் அவ்வளோ ஷர்ட்டு கலெக்ஷன்ஸ் இருக்குது, எல்லாம் பார்த்துக்கலாம். நேரில் வராதவங்களுக்கு எப்படி ஆன்லைன் மூலியமாக?
ஆன்லைனில் புக்கிங் பண்ணிக்கலாங்கண்ணா நீங்கள்.
ஆன்லைனில் புக்கிங் எவ்வளோங்க பண்ணலாம் ஆன்லைனில்?
ஆ ஒரு ஃபைவ் தௌசண்ட் பண்ணிக்கலாங்கண்ணா.
ஃபைவ் தௌசண்ட் பக்கமாக, ஃபைவ் தௌசண்ட்க்கு மேலே எவ்வளோனாலும் சரி இப்போ பண்ணிக்கலாம்.
மேலே எவ்வளோனாலும் பண்ணிக்கலாங்கண்ணா.
இப்போ இதனோட டிசைன்ஸ் எல்லாமே வந்து ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு எல்லாமே அமுச்சு விடுவீங்க இல்லைங்களா?
ஆ அனுப்பிச்சுடுங்கண்ணா.
ஆ நூற்றி ஐம்பத்தஞ்சுங்களா?
கெஞ்சுங்கண்ணா இது.
ஆ ஆ இதில் என்னென்ன சைஸு கிடைக்குதுங்க?
ஆமாங்க. இதில் S M L XL
S M L X L எல்லாம் வருது.
இது நாலு வருங்க கட்டுக்கு.
இதெல்லாம் கட்டுக்கு எத்தனை பீஸ் வருதுங்க? நாலு வருது, நாலு வருது இல்லைங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கடையோட டைமிங் எத்தனை மணிலேருந்து எத்தனை மணி வரைக்கும் இருக்குங்க?
காலையில் நைன் ஓ கிளாக்லேருந்து நைட்டு செவன் தேர்ட்டி முடியும்.
செவன் தேர்ட்டி. சண்டே இருக்கு இல்லைங்களா?
சண்டே லீவுங்கண்ணா.
சண்டே லீவுங்களா?
ஆமாங்க.
சண்டே வந்து ஏதாவது கஸ்டமர் கேட்டாலும் நம்ம கடையை திறந்து எடுத்து தரலாம் இல்லைங்களா?
கண்டிப்பாக ஆ கண்டிப்பாக எடுத்து கொடுப்போங்கண்ணா.
ஆ இப்போ நம்ம ஆன்லைன் டெலிவரி எந்தெந்த ஏரியாங்க பண்ணிட்டு இருக்கிறோம்? ஃபுல்லாக எல்லாமே எல்லா ஏரியாவும் பார்த்தீங்கன்னா இந்தியா ஃபுல்லாகவே எல்லாம் பண்ணிட்டு தான் இருக்கிறீங்க.
எல்லா ஏரியாவுக்குங்க. ஆமாங்கண்ணா. தமிழ்நாடு ஃபுல்லாக.
டிசைன்ஸ்லாம் பாருங்க எவ்வளோ ரேரான கலெக்ஷன்ஸாக இருக்குது எல்லாமே.
ஆமாங்கண்ணா.
இதெல்லாம் கட்டுக்கு எடுக்கிறப்ப எத்தனை பீஸ் வருங்க?
நாலு நாலு செட்டு.
நாலு நாலு செட்டு வருதுங்களா கட்டுக்கு எல்லாமே?
ஆமாங்கண்ணா.
ஃபுல்லாக பாருங்க கலெக்ஷன்ஸ் எவ்வளோ இருக்குது, பார்த்துக்கிட்டே இருக்கலாம் எல்லாமே.
அதுலேயே பிளைன்ண்ணா.
அடுத்தபடி இதுலேயே வந்து பிளைன், பிளைன்லேயே நிறைய கலர்ஸ் இருக்கு இல்லைங்களா?
ஆமாங்கண்ணா.
ம் ம் ஃபுல்லாக பாருங்க பிளைன் ஷர்ட்ஸ் பாருங்க, அழகாக இருக்குது பாருங்க. ஃபுல்லாக எல்லாமே பார்த்துக்கிட்டே இருக்கலாம். பிளைன் ஷர்ட்ஸ்லாம் அவ்வளோ இருக்குது. ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு ஜஸ்ட் நீங்கள் மெசேஜ் பண்ணீங்கன்னா போதுங்க, இவங்களோட டிசைன்ஸ் எல்லாம் கலர்ஸ் எல்லாமே இது பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லைங்க, கேரளா ஆகட்டும், ஆந்திரா ஆகட்டும், கர்நாடகா ஆகட்டும், எல்லா ஸ்டேட்டுக்குமே இவங்க சப்ளை பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா இது வியாபாரிகளுக்கான கடைங்கன்னே சொல்லலாம். இது என்ன ரேட்டுங்க வருது?
டூ ஃபார்ட்டிங்கண்ணா.
இது டூ ஃபார்ட்டி. ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா இதில் என்னென்ன சைஸ் கிடைக்குதுங்க?
இதில் எஸ்எம்எல் தாங்கண்ணா.
இதுலேயும் எஸ்எம்எல் எல்லாமே கிடைக்குது இல்லைங்களா?
பிரிண்ட்டுங்க.
டபுள் எக்ஸ்எல் எல்லாமே இருக்கு இல்லைங்களா அதில்?
ஆ இருக்குங்க.
ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா இது இது பேக்கெட்டுக்கு எத்தனை பீஸ் வருதுங்க ஹோல்சேல் எடுக்கிறப்ப?
இது நாலுங்க.
இது நாலு பீஸ் தான் வருது எல்லாமே.
ஆமாங்க.
இதெல்லாம் பாருங்க, அழகான ஒரு ப்ரீமியமான கலெக்ஷன்ஸ்னே சொல்லலாம். அழகாக வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குது பாருங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிராண்டட் ஷர்ட்ஸு எல்லாமே இருக்கிற மாதிரி தான் இருக்கும்.
டிசைன்ஸு எல்லாமே நல்லா இருக்கு.
எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கலர்ஸ் பாருங்க எவ்வளோ வெரைட்டி இருக்குன்னு ஃபுல் அண்ட் ஃபுல்.
இந்தாங்க.
அடுத்து என்னங்க பிளைனுங்களா?
ஆமாங்கண்ணா.
ஆ, பிளைனில் என்னென்ன சைஸ் இருக்குங்க நம்மக்கிட்ட?
எஸ்ஸு எம்மு எல்லு எக்ஸ்எல்ண்ணா.
ம் ம். ஓ, இதெல்லாம் வந்து ஹோல்சேலாக எடுக்கிறப்ப இப்படி தான் பாக்கெட்டில் இருக்கும்.
நாலு சைஸ். ஹோல்சேலாகிட்ட பேக்கிங்காக வருங்கண்ணா. இந்த மாதிரி பேக்கிங் வந்துருங்க.
ஆ ஆ. ஓ, இது மாதிரி பேக்கிங் தான் வரும். இதெல்லாம் எத்தனை கலர்ஸ் இருக்குங்க பிளைன் எல்லாம் நம்மக்கிட்ட?
ப்ளைனில் ஒரு ஐம்பது கலர் வருங்கண்ணா.
ஐம்பது கலர் வருது. ஃபுல்லாகவே பாருங்கள், எல்லா ரோஸு எல்லா கலர்ஸும் இருக்குங்க. ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா பேக்கிங்க்கு நாலு நாலு பீஸ் வருதுங்க எல்லாமே.
இது ஒன் தேர்ட்டி ஃபைவ்ங்கண்ணா. ஒன் தேர்ட்டி ஃபைவ்ங்க.
ம், நூற்றி முப்பத்தஞ்சு ரூபா.
நூற்றி முப்பத்தஞ்சு பாய்ஸுங்க.
ஆ, பாய்ஸு சைனீஸ் காலருங்களா?
சைனீஸ் கலருங்க. ஆமாங்கண்ணா.
இது என்னென்ன சைஸில் கிடைக்குங்க நம்மக்கிட்ட?
இது இருபத்தி ஆறு டு முப்பத்தி ஆறுங்கண்ணா.
இருபத்தாறு டு முப்பத்தாறு. இதில் எத்தனை கலர்ஸ் கிடைக்குங்க நம்மக்கிட்ட?
இதில் ஒரு ஐம்பது கலர் கிடைக்குங்கண்ணா.
ஐம்பது கலர்ஸ் பக்கமாக கிடைக்கும்.
இதெல்லாம் செக்குடுங்க.
இதெல்லாம் செக்குடுங்க.
இந்த மாதிரி. ஆமாங்க.
ஆ.
இந்த மாதிரி பிளைன்ஸ் எல்லாம் நிறையா வருங்க.
ம் ம்.
பிரிண்ட்டு வருங்க. பிரிண்டெல்லாம் இந்த மாதிரி வருங்க. நிறைய வெரைட்டிஸ் இருக்குங்க இதில்.